அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். அன்னை மகாலட்சுமியின் அருளாலும் ஊர்தோறும் காவல் கொண்டு வெவ்வேறு அவதாரங்களில் நம்மை காப்பதற்காக வெவ்வேறு பெயர்களை கொண்டு அருள்பாலித்து வரும் நம் அன்னை சமயபுரத்தாளின் அருளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். நம் அன்னையின் பதம் போற்றி அவள் அருளுக்கு பாத்திரமாவோமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திரு அண்டப் பகுதி. இதில் தொண்ணூற்றி ஒன்றாவது வரிகள் முதல் தொண்ணூற்றி ஒன்பதாவது வரிகள் வரையிலும் விளக்கத்துடன் பார்ப்போம். மாப்புகை கரைசேர் வண்டுடை குளத்தின் மீக்கொள மேல்மேல் மகிழ்தலின் நோக்கி அருச்சனை வயலுள் அன்பு வித்து இட்டு தொண்ட உழவர் ஆரத் தந்த அண்டத்து அரும்பெறல் மேகன் வாழ்க. கரும்பண கச்சை கடவுள் வாழ்க. அருந்தவர்க்கு அருளும் ஆதி வாழ்க. அச்சம் தவிர்த்த சேவகன் வாழ்க. நிச்சலும் ஈர்த்து ஆட்கொள்வோன் வாழ்க. கரையில் மக்கள் எரித்த அகில் சுட்டை நின்று கிளம்பிய வாசனை புகைப்படலம் படலமாக பரவிற்று. குளத்தினுள் வண்டினங்கள் ரீங்காரமிட்டு கொண்டிருந்தன. பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் மேற்பதற்கும் அவையாவும் தகுந்தவைகளாய் இருந்தது. மகிழ் ஊட்டின. வழிபாடு என்னும் வயலில் அன்பு என்னும் விதையை இட்டு பரவெளியில் பிரகாசிக்கிற பெரிய பொருளாகிய மேகேஸ் பெரிய நம் பொருளாகிய நம் இறைவன் மகேஸ்வரனிடமிருந்து வருகிற சிவபோகம் என்னும் அமிர்தத்தை இறைவனது தொண்டர்களாகிய உற உறவர்கள் விளைவித்தார்கள். அருட்பசியை போக்குவதற்கு அது நல் உணவாய் இற்று. கருநிற படத்தோடு கூடிய பாம்பை இடுப்பில் கச்சையாக கட்டியிருக்கும் கடவுள் வாழ்க. அரிய தவத்தை செய்கின்ற தவசிகளுக்கு அருள் புரிகிற முதல்வன் வாழ்க. மரண பயத்தை போக்குகிற வீரன் வாழ்க. எப்பொழுதும் அடியவரை தன்பால் கவர்ந்தெடுத்து ஆட்கொள்கின்ற ஈசன் வாழ்க. இவ்வாறாக நம் இறைவனை போற்றி புகழும் விதமாக இப்பாடல் வரிகள் அமைந்துள்ளது. ஆம், பெருமைகள் மிகுந்த நம் இறைவனின் புகழை நாமும் நம் நாவால் போற்றி புகழ்வோமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.